சூப்பரான வவ்வால் மீன் கொதிக்குது பாருங்கள். இஞ்சி பூண்டு விழுது போட்டதுமே கறிவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டை வந்துடுச்சு. தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாகி இப்போ புளி கரைசலை ஊற்றிக்கலாம். மீனை போட்டுக்கலாம். சூப்பரான செமையான வவ்வால் மீன் குழம்பு ready.
Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வந்து ஏரி வவ்வால் வச்சுட்டு ஒரு சூப்பரான குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். செம்மையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரி வவ்வால் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், நல்லாவே தெரியும் உங்களுக்கு, ஒரு மாதிரி வாடை வரும். அந்த வாடை வராமல் இருக்கிறதுக்காக நான் வினிகரை ஊற்றிட்டு நல்லா கழுகி சுத்தம் பண்ணுறேன். ஏன்னா வினிகரை ஊற்றி நம்ம கழுகி சுத்தம் பண்ணோம்னா, உப்பு போட்டு சுத்தம் பண்ணோம்னா அந்த வாடையே இருக்காது. நம்ம சாதாரண மீன் சாப்பிட்ற அந்த சூப்பரான வாசனை இருக்கும், கெட்ட வாடை இருக்காது. அதுக்கு தான் நான் இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேன். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணணும் இந்த வினிகரை போட்டுட்டு. அதுக்கப்புறம் நல்லா சுத்தமாக கழுகி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. Welcome to அண்ணாம்மா சமையல். சட்டியில் எண்ணெய் ஊற்றி 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம், 4 காஞ்ச மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு விழுது போட்டு அதில் ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி. இந்த மிளகாய் தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த மிளகாய் போட நெடி இருக்கும்ல, அது நல்லா வதங்கணும், அந்த ஃப்ரை ஆகணும் அந்த எண்ணெயில். அப்போ தான் இந்த குழம்புக்கு ஒரு வித்தியாச டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா ஃப்ரை ஆகணும். இது ஃப்ரை ஆனதுமே நம்ம வந்து இதில் தக்காளியை போடலாம். மீடியம் சைஸு 4 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வரணும். இது நல்லா வந்து நல்லா சாஃப்டாகி வரணும் இந்த தக்காளி. இது நல்லா சாஃப்டாகி வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கலாம். உப்பு போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் மூடி விடலாம். அப்போ நல்லா வெந்து உடஞ்சி வரும். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குது. இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. இந்த தக்காளியோட கிரேவியும் அதுக்கப்புறம் வந்து இந்த புளியோட தண்ணியும் தான் நமக்கு இதில் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு புளி கரைசல் தண்ணியில் அதை ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டங்க. நல்லா கொதி வரணும்.
பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இந்த மீனை போட்டுடலாம். மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இது சீக்கிரத்தில் வேகிற மீன், அதனால் வந்து ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது தண்ணியும் ஊற்றலை நம்ம, அதனால் வந்து இந்த புளிக்கரைசல சீக்கிரமாக வெந்துடும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அடிப்பொலியாக இருந்தது இந்த மீன் குழம்பு சாப்பிடும்போது. இதுக்கு நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம செஞ்சோம்ல, செம்மையாக இருந்தது. இப்போ இதை அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மீன் குழம்பு செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி இதே டைப்பில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படியே தட்டில் இருக்கிற சாப்பாடு கட கட கடான்னு காலியாகிடும். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.